நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாதந்தோறும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும் மகத்தான திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வயது முதிர்ந்த காலத்தில் மாதந்தோறும் வருமானம் பெற மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் இணையலாம். இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக முப்பது லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்தில் வயது மு அதாவது வயதான காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வட்டி கிடைக்கும். அதுவும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டிற்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வருடாந்திர வட்டி கிடைக்கும். முப்பது லட்சம் ரூபாய் முதலீட்டிற்கு ஆண்டிற்கு இரண்டு புள்ளி நாற்பத்தாறு லட்சம் வட்டி கிடைக்கும். அதாவது மாதம் இதவ இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற முடியும். வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் மூலமாகவும் தபால் நிலையங்கள் மூலமாகவும் அருகில் உள்ள அணுகி ஒருவர் அந்த திட்டத்தில் தனியாக அல்லது மனைவியுடன் இணையலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வருடத்திற்கு இரண்டு புள்ளி நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வட்டி பெறலாம்.